மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் கோரிய மடத்து குளத்தின் நெடுஞ்சாலைத்துறை மூலமாக ஆய்வு மாலை கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அதுக்கு காரணம் பக்கத்தில் பழனியில் 23 கிலோமீட்டர் தூரத்துலேயும் 12 கிலோமீட்டரில் உடுமலைப்பேட்டையில் ஒரு ஆய்வு மாளிகை ஏற்கனவே உள்ள காரணத்தினால் அருகிலேயே கட்டுவதற்கு வாய்ப்பில்லை. சென்ற 5 ஆண்டு ஆட்சியிலும் சரி, எங்களுடைய 4 ஆண்டு ஆட்சியிலும் சரி, இந்த நெடுஞ்சாலைத்துறை மூலமாக இந்த ஆய்வு மாலை கட்டுவது என்பது இப்போ முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து இந்த ஆய்வு மாலையிலே நெடுஞ்சாலைத்துறை மூலமாக கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோடு கலந்து பேசி ஒன்றன் பின் ஒன்றாக நிதிநிலைக்கு ஏற்ப அது கொண்டு வர முடியுமா என்று இந்த அரசு ஆய்வு செய்யும். மிக பேரவைத் தலைவர்களே, மதுரையிலிருந்து தேனிக்கு போகிற சாலை தேசிய நெடுஞ்சாலைக்கு சம்பந்தப்பட்டது. பெரியகுளம் போன்ற பகுதியில் பல்வேறு இடங்களிலே அந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு புறவழிச்சாலை அதிகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மகராஜன் அவர்கள் குறிப்பிடுகிற அந்த சாலை அது நெடுஞ்சாலையில் வருகிறதா அல்லது மாநில நெடுஞ்சாலையில் வருகிறதா அல்லது தேசிய நெடுஞ்சாலையில் வருகிறதா என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. ஆனால் அவர் விவரமாக அதை கடிதம் கொடுப்பாரினால் வருங்காலத்தில் அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குன்னூரில் ஒரு நல்ல ஆய்வு மாளிகை இல்லாத காரணத்தினால் ஒரு ஆய்வு மாளிகை தேவை. அதில் நெடுஞ்சாலைத்துறை மூலமாக ஏற்கனவே ஒரு 45-50 ஆண்டுகளுக்கு முன்னதாக கட்டப்பட்ட ஒரு ஆய்வு மாளிகை உள்ளது. அது இப்போ தங்குவதற்கு சரியான இடமாக இல்லை. எனவே அந்த ஆய்வு மாளிகையை இடித்துவிட்டு அதே இடத்தில் ஒரு நல்ல ஆய்வு மாளிகை கட்டித்தர முடியுமா என்று அமைச்சர் அவர்களை தங்கள் மூலமாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நேற்றைய தினம் நம்முடைய அரசு கொறடா அவருடைய தொகுதி குன்னூரில் இருந்து இந்த சுற்றுலா பயணிகள் நீலகிரிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் ஆண்டாண்டு மிக மிக போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாக இருந்தது. ஆனால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் குன்னூருக்கும் நீலகிரிக்கும் ஒரு புறவழிச்சாலை அமைத்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு நேற்றைய தினம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆனால் குன்னூருக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற அந்த அடிப்படையில் தான் புறவழிச்சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் சொல்லுகிற பழைய ஆய்வு மாளிகையாக இருந்தால் இந்த ஆண்டே அதை புனரமைப்பதற்கு அரசு எடுத்துக்கொள்ளும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய தோழர் மாலே அவர்கள் சொல்வது ஒரு விதத்திலே நியாயமானது உண்டு.
ஏன்னா அண்ணன் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே அதற்கு பின்னால் ஒன்றன் பின் ஒன்றாக அந்த ஊருக்கு வந்தது. இந்த தாலுக்கா ஆஃபீஸாக இருந்தாலும் ஏனைய ஆஃபீஸுக்கெல்லாம் அலுவலெல்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுபோல் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாகவும் ஏற்கனவே குறுகலாக இருந்த இந்த சாலையெல்லாம் விரிவுபடுத்தியிருக்கிறோம். இப்போ போன வாரம் கூட நான் வந்து திருக்கோவிலைக்கு நான் சென்று அதெல்லாம் சுற்றி பார்த்து விட்டு வந்தேன். அன்றைக்கே யோசித்தேன், இங்கே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு இங்கே வந்து ஒரு ஆய்வு மாளிகை அல்லது பொதுப்பணித்துறையின் சார்பாக அங்கே ஒரு சர்க்கியூட் ஹவுஸ் கட்டலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. நான் முதலமைச்சருடன் கலந்து பேசி அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஈசன் அவர் குறிப்பிட்டதைப் போல அவரும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு பொது நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தார். ஒரு பெரிய கண்கொள்ளாத காட்சி அந்த காட்சி, அப்படி ஒரு அற்புதமான காட்சி. ஆனால் அதே போன்று அப்படிப்பட்ட நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஈஸ்வரன் அவர்கள் அவருடைய சொந்த தொகுதியான திருச்செங்கோடில் ஏற்கனவே ஒரு பழைய மாளிகை இருக்கிறது. அவைகளெல்லாம் ரிப்பேர் ஆகி ரொம்ப பழைய நிலைக்கு போயிருக்கிறது, புதுப்பிக்கப்படுமா என்ற அடிப்படையில் தான் அவருடைய கேள்வி கேட்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஆண்டே அந்த ஆய்வு மாலையை புதுப்பிப்பதற்கு முதலமைச்சருடன் கலந்து பேசி அது எடுத்துக்கொள்ளப்படும். மிக பேரவைத் தலைவரே, நேற்றைய முந்தைய தினம் சம்பந்தப்பட்ட அந்த கண்காணிப்பு பொறியாளர், தலைமை பொறியாளர் அழைத்து கோயம்புத்தூரில் என்னென்ன பணிகள்லாம் நிலுவையில் இருக்கிறது என்பதை நான் ஆய்வு மேற்கொண்டேன். அப்படி ஆய்வு மேற்கொள்கிற பொழுது இந்த பணி அதில் இருந்தது. இந்த ஆண்டே அதற்கு முன்னுரிமை அளித்து அந்த பணியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று துறை சார்பாக நான் ஆணையிட்டிருக்கிறேன். எனவே இந்த ஆண்டு அதற்கு முதல் அதற்கு முன்னெடுப்பு எடுத்துக்கொள்ள முடியும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் போது செய்யாறில் அமைந்துள்ள தொழிற்பூங்காவிலிருந்து எண்ணூர் துறைமுகத்திற்கு ஏற்றுமதி பொருட்களை விரைவாக எடுத்துச் செல்ல ஒரு தொழிற்தடச்சாலை அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர், நிதியமைச்சர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் என அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையிலிருந்து திருவண்ணாமலை வரும் ஆன்மீக பக்தர்களின் வசதிக்காகவும் மற்றும் மாவட்ட தலைநகர் திருவண்ணாமலையில் பாண்டி டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை NH 66 இணைக்கக்கூடிய சாலை இருக்கின்ற காரணத்தால் அதை இணைப்பதற்கு ஏதுவாகவும் மேற்கண்ட தொழிற்தட சாலையினை திருவண்ணாமலை வரை நீடிக்கப்படுமா என கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் ஆய்வு மாளிகைகள் தேசிய நெடுஞ்சாலை போல இப்போ திண்டிவனத்திலெல்லாம் கட்டப்பட்டு பயன்படுத்தப்படாமல் இருக்கிறது. ஆகவே தேசிய நெடுஞ்சாலைகளை கட்டப்பட்ட அந்த ஆய்வு மாளிகைகளை பயன்படுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய துணை பேரவைத் தலைவர் அவர்கள் அதாவது செய்யாறு சிப்காட்டிற்கும் சென்னைக்கும் ஒருங்கிணைப்பதற்காக தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒரு புதிய திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஏன்னா சிப்காட்டில் உற்பத்தி செய்யப்படுற பொருளெல்லாம் இங்கே போர்ட்டுக்கு, அதாவது துறைமுகத்திற்கு வந்தால்தான் வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியும். அதனால் புதியதாக ஒரு தொழில் வளர்த்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். அந்த தொழில் வளர்த்தத்தை திருவண்ணாமலை வரைக்கும் நீட்டித் தர வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வி. நானும் திருவண்ணாமலை தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த அடிப்படையில் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அந்த செய்யாறிலிருந்து திருவண்ணாமலை என்பது ஒரு மாவட்ட தலைநகர். ஏன்னா அந்த தலைநகருக்கு அதை இணைக்கின்ற இரண்டாவது கட்டமாக அதற்கு வேண்டிய முயற்சி எடுப்பதற்கு இந்த அரசு முன்னுரிமை அளிக்கும். அதே நேரத்தில் பெரிய கோலாப்பாடி, வேங்கிக்கால் போன்ற பகுதியில் அங்கே சிட்கோ இருக்கிறது. அந்த பொருளும் உற்பத்தி செய்தால் அது சென்னை துறைமுகத்திற்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதிலும் மனதில் எடுத்துக்கொண்டு, இன்னொன்று, பெரும்பான்மையாக பிற மாநிலத்தில் இருப்பவர்கள், இந்த சென்னையை சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு நாளைக்கு 10,000லேருந்து 25,000 பேர் திருவண்ணாமலைக்கு ஆன்மீக கடனை செலுத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த சாலையை நீட்டிப்பதன் மூலமாக திருவண்ணாமலை தலைநகருக்கும் சாலை போனதாக இருக்கும். அங்கே இருக்கிற சிட்கோ உடைய உற்பத்தி செய்கிற பொருளும் துறைமுகத்துக்கு வருவதாக இருக்கும். ஆன்மீக கடனை செலுத்துவதற்கு ஆன்மீக பெருமக்களுக்கும் உதவியாக இருக்கும். அதனால் பிச்சாண்டி அவர்கள் சொல்லுகிற அந்த கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அதை நீட்டிப்பதற்கு இந்த அரசு அதற்கு முன்னுரிமை அளிக்கும்.